இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே அவரோடு நெருங்கி வந்து உறவாடுகிற ஐக்கியப்படுகிற கிருபைகளை நமக்கு கொடுப்பாராக. கண்கள் முடிச்சிடும். ஆண்டவரே, உம்மிடத்தில் நெருங்கி வந்து உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்முடைய திட்டத்தில் வாழ எனக்கு உதவி செய்வீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி யாத்திராகமம் புத்தகம் 3வது அதிகாரம் 4வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி மோசே, மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். அன்பானவர்களே, தூரமாயிருந்து தேவனுடைய சத்தத்தை கேட்பது, தேவனுடைய திட்டத்தை அறிவது, தேவனுடைய சித்தத்தை புரிந்து கொள்வது மிகவும் கடினமான ஒரு காரியம். நாம் தேவனுக்கு சமீபமாய் வர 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 தேவனுடைய சத்தம் நம்முடைய காதுகள்ல தெளிவாய் கேட்க தொடங்கும். வயது ஒரு தடை அல்ல, உங்கள் தொழில் ஒரு தடை அல்ல, உங்கள் அந்தஸ்து ஒரு தடை அல்ல. தேவனுடைய சத்தத்தை கேட்பதற்கு கிட்டி சேர்ந்தா போதும். தேவனுக்கு நெருங்கி வருகிற அனுபவத்தை கையாண்டா போதும். இருதயத்தினால தேவனுக்கு சமீபமாய் வருகிறது, கிரிகையினால தேவனுக்கு சமீபமாய் வருகிறது, பேச்சினால தேவனுக்கு சமீபமாய் வருவது, கேள்வியினால தேவனுக்கு சமீபமாய் வருவது, இவை ஒவ்வொன்றிலும் நாங்கள் தேவனுக்கு சமீபமாய் வர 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 ஒவ்வொன்றிலும் தேவனுடைய சத்தம் நம்முடைய வாழ்க்கையில் ஒலிக்க தொடங்கும். மோசே கிட்டி சேர்கிறதை கர்த்தர் கண்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, மனிதன் காண்றானோ இல்லையோ தெரியாது, நீங்க உள்ளத்துல உண்மையான பலத்தோடு தேவனை ஆராதிக்கிறத தேவன் காண்கிறார். உங்கள் வார்த்தைகள் நீங்க உண்மையுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் அதை காண்கிறார். என்னுடைய கிரிகையில நான் உண்மையுள்ளவனாய் இருக்கும் பொழுது தேவன் அதை காண்கிறார். இது ஒவ்வொன்றும் நம்மை தேவனோடு கிட்டி சேர்கிறது. என்னுடைய வார்த்தைகள், என்னுடைய கேள்விகள், என்னுடைய கிரியைகள். அன்பானவர்களே, இந்த காலை வேளையில மோசே கிட்டி சேர்ந்த பொழுது தேவனுடைய சத்தம் அவனுடைய காதுகள் ஒலித்தது. தேவன் அவனை பேர் சொல்லி அழைத்தார். மோசே, மோசே என்று கூப்பிட்டார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஹல்லேலூயா அழைக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய செவிகள் அல்லது நாம் தூரமாய் நிற்பதனால அந்த சத்தம் நம்முடைய செவிகள்ல கேட்காமல் இருக்கலாம். ஹல்லேலூயா.
இன்னும் கொஞ்சம் நெருங்கி வரும் பொழுது, இன்னும் கொஞ்சம் கிட்டி சேரும் பொழுது தேவனுடைய சத்தம் நம்முடைய காதுகள்ல தெளிவாய் ஒலிக்கும். அன்பானவர்களே, ஹல்லேலூயா. மோசே கிட்டி சேர்ந்த பொழுது தேவன் அவனை கண்டார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்க கிட்டி சேரும் பொழுது ஹல்லேலூயா தேவன் உங்களை காண்கிறார். எப்படி கிட்டி சேருவது என்று கேட்கிறீங்களா? உங்களுடைய ஜெபத்தின் மூலமாக, வேத வாசிப்பின் மூலமாக, இருதயத்தை தூய்மையாக்குவதன் மூலம், ஆராதனையின் மூலமாக, கிரியையின் மூலமாக, பேச்சின் மூலமாக, ஒவ்வொன்றிலும் தேவனுக்கு கிட்டி சேர வேண்டும் என்கிற விருப்பத்தை எனக்குள்ள உருவாக்கி ஹல்லேலூயா தேவனுக்கு சமீபமாய் போக போக தேவனுடைய சத்தம் என் காதுகளில் தெளிவாய் கேட்க தொடங்கும். தேவனுடைய சத்தம் என் காதுகளில் தெளிவாய் கேட்க தொடங்கினா தேவன் நிறைவானதை பேசுகிறவர், பூரணமானதை பேசுகிறவர், வெற்றிகரமானதை பேசுகிறவர், என் வாழ்க்கையில எனக்காய் தேவன் வைத்திருக்கிற திட்டத்தை பேசுகிறவர், சகலத்தை அறிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஆண்டவரே, இன்னும் உம்மை அறியவும் இன்னும் உம்மை கிட்டி சேரவும் எனக்கு உதவி செய்யும். இதோ உமக்கு சமீபமாய் வருகிறேன், என்னோடு பேசும் ஆண்டவரே, இந்த நாள் என்னோடு பேசும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.